இரவு வந்துவிட்டால் ஏன்தான் இரவு வருகிறதோ என்று வேதனைப்படுகிறீர்கள். காலையில் விடிந்து விட்டால் ஏன்தான் பொழுது விடிந்ததோ என்று சொல்லி வேதனைப்படுகிறீர்கள். இரவிலும் பகலிலும் வேதனை. எசேக்கியா என்று சொல்லக்கூடிய ஒரு மனுஷன் வியாதிப்பட்டு மரணத்துக்கு ஏதுவாக இருந்தான். அந்த வியாதிக்கு மத்தியில் அவன் ஜெபம் பண்ணின போது அவனுடைய ஜெபத்துக்கு கர்த்தர் பதில் கொடுத்தார். அவனுக்கு வாக்குத்தத்தம் பண்ணி அவனுக்கு ஒரு அற்புதத்தை கட்டளையிட்டார். இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற உங்களுக்கும் கர்த்தர் வாக்குத்தத்தத்தை கொடுத்து ஒரு அற்புதத்தை செய்வார். விசுவாசத்தோடு தேவனை நோக்கி பாருங்கள். எசேக்கியா வியாதியோடு மரணத்துக்கு ஏதுவாயிருந்தபோது ஜெபம் பண்ணினான். அவன் ஜெபத்துக்கு கர்த்தர் பதில் கொடுத்தார். அவனை எழுந்து நடக்க பண்ணினார். நடக்க முடியாமல் படுத்திருக்கிற நீங்களும் கூடிய சீக்கிரம் எழுந்து நடக்கப் போகிறீர்கள். கர்த்தர் செய்திருக்கிற அற்புதத்தை நீங்கள் காணப்போகிறீர்கள். விசுவாசத்தோடு காத்திருங்கள். கூடிய சீக்கிரம் எழுந்து நடக்கப் போகிறீர்கள்.